மோந்து பாரு, கையை காமி.
ஆள்
சட்டை இப்படி போ ஈரம் ஒரு இடத்துல இப்படின்னா என்ன ஈரம்?
இன்னும் ஒரு மணி நேரத்துல மணி எத்தனை
மணி எத்தனை மணியா?
நான் ஒண்ணுதான், நான் ஒண்ணுதான்.
மணியை பக்கத்துல வச்சுட்டு மணி எத்தனை கேட்டுட்டு இருக்க?
தூக்கம் வருது இல்ல இதாச்சும் போற.
அம்மா உள்ள போனீர கையை கழுவினீரா?
அவ்வளவு நேரம் இல்லாம இப்ப இம்புட்டு நேரம் என்னது இப்பதான் கேப்ப.
நான் இப்பதான் கேட்பேன். முறை பார்த்தோன்னு தான் எனக்கு கேட்கல.
சரி மோந்து பாருவேன்.
போட்டோம் போட்டோம், இனி எங்களை போனோம் வெட்டிடுவோம் முறை.
1 hour later.
அம்மா மைக் என்கிட்ட இருக்கு, என்ன செய்ய சொல்ற? நம்ம ரூம் புக் பண்ணியிருந்தோம். அந்த ரூமுக்கு மட்டும் இப்போ அதை மட்டும் இப்போ தேடி அலையணும். நம்ம வந்து ரூமை மட்டும் புக் பண்ணி அப்புறம் அடிக்க வேண்டியதான். வர்ற வழியில இடத்துக்கு பத்தி எப்படி இருந்ததுன்னு சூப்பரா இருந்தது இல்லையானா? அந்த மழை எல்லாமே.
இடம் சூப்பரா இருந்தது. இந்த இடத்துக்கு வர்றது வந்து எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஆனா வரும்போது கொஞ்சம் சேஃப்டியா வரணும்.
இன்னும் உள்ள போனோம். இப்பதான் வந்து வர்ற வேண்டிய இடத்துக்கு வந்து இறங்கியிருக்கோம்.
இல்ல
ஆனா அந்த மெயின் பிக்சருக்கு இன்னும் போகல.
மெயின் பிக்சருக்கு நம்ம போறதுக்கு முன்னாடி உசுர் எடுத்துருவாங்க போல் இருக்கு.
மெயின் பிக்சர் ரூம் இல்லையா? என்ன விளங்குமா? நான் என்ன முன்னக்கிட்டே சொன்னேன் விளங்கு மச்சார். வேற ஏதாவது ரெஸ்டாரண்ட் நம்பர் இருந்தா கேள்ல.
ஏய், ரூமுக்கு ஆப்போசிட்லயே நின்னு ரூமு ரூமுன்றீங்களேடா.
சரி தயவு செய்து கொஞ்சம் சும்மா எரியும். ரூம் இல்லைன்றான்.
யோ ஓயா இருக்க முடியாது.
எங்க ட்ரெஸ் எல்லாம் எங்க மாத்தி வரும்? ஒன்றும் செய்ய முடியாது.
யோ
என்ன செய்ய என்னாச்சு? இல்லை இப்போ அவன் என்ன சொல்றான்? ஃபுல் ஆயிட்டுன்றான், இல்லை வாங்க பார்த்து போன்றானா?
10 நிமிஷம் போறங்க, பார்த்து சொல்றேன்னு இருக்கான். பாப்போம்.
விளங்குன மாதிரி தான் இருக்கும். இல்லை ஜோசப்புக்கு அனுப்பி விடு. என்னால இது இவ்வளவு கூட்டு வந்தா எல்லாம் விளங்காம போயிருது. ரொம்ப இடம் கிடையாது. இதாங்க வேணும்.
ஆள் எப்படி சிரிக்கிறான் பாருங்க, பாத்தீங்களா? ரொம்ப அமிதாப் பச்சன் மாதிரி சிரிக்கிறான் பாருங்க.
அசால்ட் நிறுவ குண்டிலையும் முடி தூக்கிடுவோம், மரத்து மட்டும் தொத்திருவோம் குரங்கு மாதிரி இப்படி பாத்துக்க. வா, எனக்கு லொகேஷன் காட்டுறேன், பின்னாடி வா. இந்தா எப்படி இருக்குன்னு பத்தீரா? இப்ப அதெல்லாம் கரெக்டு தான் வந்தாச்சு. ரூம் எல்லாம் ரோட்ல படுங்க. அதுல
ஏய், இவன் என்ன குண்டியை தேய்ச்சிட்டு வரதுல எடுத்துட்டு வரா? ஏழு
ஆத்தாடி திங்கறக்கும் தூங்கறக்கும் இடம் இல்லை. என்ன செய்ய முடியுது?
அதை பற்றி எனக்கு கவலையே கிடையாது.
2 hours later.
குற்றாலத்துல போய் நல்லா குளிச்சுட்டு போயிடும்.
நேரம் குச்சாளத்துல குளிச்சுட்டு ஸ்ட்ரெயிட்டா போகணுமா?
ரெண்டு பேரும்
எப்படியோ பல போராட்டத்துக்கு பிறகு ரூமை கண்டுபிடிச்சு ஏறியாச்சு. முதல்ல நான் சொன்னேன், இவன்ட்டு குத்திருவேன் அழுக்குன்னு அங்கிட்டு வழியா வந்துடும் மறுபடி.
குளிக்கணும்.
மணியை வாரு, 8:30. கொஞ்ச நேரம் 2 மணி நேரம் உள்ள இருந்துட்டு அதோட கிளம்பி வாங்க.
நீ எந்த மணி சொல்றனே தெரிய மாட்டேங்குதுடா.
அடிச்சு புக் பண்ணிடல அப்படின்னு சொல்லியிருக்கு. அவருங்க என்ன சொல்லியிருக்காங்க, வாங்க வாங்க பாத்துக்கலாம், வாங்க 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 நீ வாங்க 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 அப்படின்னு கடைசியில வர விட்டு ரூமு ஃபுல்லாயிட்டுன்ற எழுத்து வர விட்டு ஃபுல்லாயிட்டுன்ட்டாரு பத்தியா ஒண்ணு. இல்லை இங்க வந்து இது பண்ணி ரூம் நல்லா இருக்கு. ஆனா என்ன கொஞ்சம் பட்ஜெட் தான் எங்களுக்கு இடிக்குது. நாங்க எப்படியும் ஒரு 6 7 மணி 8 மணி கிளம்பிடுவோம். இப்போ மணி வந்து 8:30, அதுக்கு வந்து 1500 ரூபா. பார்ப்போம்.
யாரு கூட?
இல்லை இன்ஜின் ஆயில் ஆயில் ரெண்டு கை இப்படி வீசிட்டு வாரீரு, அவ்வளோத்தையும் எடுக்கணும் எடுத்துட்டு போக வேண்டியதான்.
இல்ல உள்ள ஜாமா இருக்குல்ல, உள்ள ஜாமா இருக்குல்ல.
A few moments later.
மூஞ்சப்பாரு, மூஞ்சியும் முகர கட்டை.
என் வீட்டுல இருந்து ஆட்டையை போட்டு வந்துட்டான் போல.
வாங்கலடா அடியா.
இல்ல அத்தை
ஏழை இது யாருக்குள்ள? இது ஒண்ணும் இல்லையா? எல்லாத்தையும் மோந்து பார்த்துடணும். வாங்க மேல போ, ரூம் எப்படி இருக்குன்னு.
இல்ல ஹெல்மெட் எடுங்க.
ஏ ஆ
ஹெல்மெட் எடுத்துட்டு வர போறாங்கிட்டு.
போறோம், குண்டியில குத்தி தூக்கிறோம், போறோம் எடும்.
ஹெல்மெட்டை கொஞ்சம் யாராவது க்ளோஸ் அப்ல பாத்தீங்களா?
சரி ரூம் போ
இதை விட இல்லாம அவன் அலைஞ்சிட்டு இருக்கான். வரும்
ஏய் விளக்க போகுதுடா.
பாரு பாரு, சொல்றத கேளு.
ஒரு முடிவோட காய்ச்சல ஒண்ணு பாத்துக்கிட்டு இருக்கான்.
சப்பா முடியலப்பா எப்பா. ஏறு ஏறு, அவன் முதல்ல ஓபன் பண்றோம். உள்ளாங்கதி ஓபன் பண்ணு. இல்லை இன்னும் ஓப்பன் ஆக முடியல, பூட்டி வச்சுட்டு போயிட்டான் பாரு. இல்லை பூட்டி வச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன். கூப்பிடு.
அண்ணே
ஆனா அண்ணனுக்கு போன் அடியப்பா. ஐயே என்னல ஒண்ணு போனா ஒண்ணு வருது. சே
போங்களா. ரூம் ரூம்
இல்ல இது குப்பை கூட இப்படி போட்டு போறீங்க அவ்வளவு பேரும்.
அடிச்சேன். இல்ல வேண்டாம் எனக்கு நம்பர் தான்.
கோப்படாதீங்க, ஏன் கோப்படுறீங்க? கூல். இது பழசு, இதுதான் நம்ம சந்திச்சுதான் வந்தாகணும், புரியுதா?
நீ அடி வாங்கி சாப்பிடறா, மரியாதையா கூட்டி போயிரு.
என்ன ரூம பூட்டி வச்சுட்டு போயிட்டீங்க?
தம்பி, நான் உன் கூட தான் வெளியே வந்தேன். மேலே ஏற நான் எங்க தம்பி கொடுத்தேன்.
அப்ப யாருன்னா பூட்டி வச்சிருக்கான்?
மேல கம்ப்யூட்டர் வச்சிருக்கேன். அவன் மேல உன் கூட தான் வந்தேன். அப்புறம் என்ன, உன் கூட மேலே போலியே.
அதான் கேட்க,
மேல யாருமே ரூமுக்குள்ள போலியே தம்பி.
பூட்டி தான் இருக்கு.
பூட்டி இல்ல இருக்காது. எப்படி ஒரு அண்ணன் இப்ப வந்துட்டு மேல போனாரு, பூட்டி இருக்க.
அந்த அண்ணன் இப்பதான் வந்து ரூம்.
திறப்பாங்களே எப்படி? ஆள் வருமா எப்படி?
திறப்பாங்களா எப்படி?
இவனுக்கு மெண்டலா இருக்கிறானோ அப்பா. இவனுக்கு தடுக்கு தாங்கதான் இருக்கணும்.
ஒண்ணு வேண்டாம், 500 ரூபாய்க்கு இருக்கு.
ஏல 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 இரு, ஏல அவரு கூப்பிடு, அவரு கூப்பிடு. ஏ அங்கே கூப்பிட்டா கேட்காதியா?
அங்க போய் இப்படி இதுல அண்ணே அண்ணையா
என் நம்பருக்கு அதான் தம்பி நம்பர்ல இருந்து அடிச்சேன், எனக்கு டவர் கிடைக்கல.
இப்படி சொல்லி சேட்டா பண்ணாதுன்னு உங்ககிட்ட நான் சொல்லணும்னு நினைச்சேன். இப்ப நான் உங்களுக்கு
இல்ல, நீங்க தான் கால் பண்ணிருந்தீங்க.
அவங்க கொஞ்சம் பேச சொல்லுங்களேன். அவங்கள்ட்ட 1500 கேட்காங்க.
நான் ஏசிங்கன்னா நார்மல்
ஆனா ரொம்ப கூடப்பா. ஆனா இந்த டைமுக்கு வந்து நான் ஏசியும் கிடையாது, நார்மல் ஏசியும் கிடையாது.
நார்மலுக்கு இல்ல, நார்மலுக்கு தான் 1500 கேட்டிருக்காங்க.
நார்மல் ஏசி ஏசியும் கிடையாது. ஏசி வந்து 2000 ரூபா. எத்தனை மணினாலும் இது ஆடு மாடு எல்லாம் பல்லாம் வளர்க்குது.
அதுக்கு 2000 ரூபா கேட்காங்க. நான் நார்மலே போட்டாச்சு, நான் நார்மலே போட்டாச்சு.
வாரம் போவோம் உள்ள ரூமை நம்ம பார்ப்போம். வரட்டும் வண்டி.
Later.
செலவு பண்ணி இவ்வளோ டிராவல் பண்ணி நைட்டு பகலும் விடிய விடிய தூங்காம வாய்ப்பு சும்மா தேவையில்லாத போல பேசிக்கிட்டு இருக்கல. என்னது பேசிக்கிட்டு இருக்கல? என்னது என்னது கண்டு.
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.